Welcome to my channel online Astro Karur TV. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைத்தொழும் கணபதி என்றிடக் கருமம் ஆதலால் கணபதி என்றிடக் கருமம் இல்லையே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. திருச்செந்தூர் வேலவன் துணையுடன். குருவாழ்க, குருவே துணை. அகத்தியர் ஜோதிட வித்யாலய நிறுவனர் மதிப்பிற்குரிய ரவிஸ் ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் இணை நிறுவனர் மேகநாதன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியுள்ள அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சேலத்திலிருந்து அஸ்ட்ரோ மீனம் ராதா. இங்கே வந்து நான் வந்து இதுவரை ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் மற்றும் வந்து ஒவ்வொரு கருத்துக்களை எனக்கு சொல்லியிருந்தாலும் அவங்கெல்லாம் என்னுடைய மானசீக குருநாதர்கள் தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஹரிகரன் சர்மா ஐயா கூட அவரோட நான் வந்து சர்க்குரு குழுவில் வந்து பயணிச்சிட்ருக்கிறேன். அவர் வந்து பதிவுகள் போடும் பொழுது ரொம்ப கவனமாக நான் அவர் சொல்கிறத கேட்டு அதை நோட் பண்ணிக்கிட்டு வருவேன். அப்படி அதே போல் தங்கபாண்டியன் ஐயா இதெல்லாமே நான் கேட்டு நோட் பண்ணிட்டு வருவேன். இவர்களெல்லாம் என்னுடைய மானசீக குருநாதர்கள். இவர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் எனக்கு சேலத்தை சேர்ந்த ஐயா ஸ்ரீராம் ஐயா அவர்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக மேடையில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அழைச்சிட்டு வந்தார். அவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா திருமண பொருத்தம். திருமண பொருத்தம் அப்படின்னாலே எல்லாருமே பயந்துக்குவாங்க. 10 பொருத்தம் இருக்குது. இன்றைக்கி வந்து 10 பொருத்தம் பக்கா வேஸ்ட்டுன்னு ஒரு பக்கம் ஜோதிடத்துறையில் சப்ஜெக்ட் ஓடிட்டு இருந்தாலும் நம்ம அதில் நிச்சயமாக அந்த ரஜ்ஜு பொருத்தத்தை எடுத்துக்கலாம். இது போக சில பொருத்தங்கள் பார்க்குற ஒரு முறைகளில் சில முக்கியமானவற்றை நான் இங்கே வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நட்சத்திர ரீதியான பொருத்தத்தில் ரஜ்ஜு பொருத்தம் இருந்தால் அந்த ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்தது வந்து குணப்பொருத்தம். குணப்பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு லக்னம், லக்னத்தில் நின்ற கிரகம், லக்னாதிபதி சேர்ந்த கிரகம், லக்னத்தை பார்த்த கிரகம், இது வந்து ஒருவருடைய குணத்தை சொல்லும். அந்த அமைப்பில் எடுக்கும் பொழுது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் 12 ராசியில் எந்த ராசி வேணாலும் லக்னமாக இருக்கும். அந்த அமைப்பில் இருக்கும் பொழுது அசுப கிரகங்கள் அங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் ஒரு அசுப கிரகம் இருந்தால் கூட, அதாவது சனி ஒருத்தருக்கு இருந்து செவ்வாய் ஒருத்தருக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இரண்டும் பகை கிரகமாக இருக்கும். இப்போ இவங்க என்ன மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பாங்க அப்படின்னா, சனினா உங்களுக்கு தெரியும் சோம்பல் தன்மையை கொடுக்கும், எதையுமே லேட்டாக தான் செய்வாங்க, மந்தத்தன்மை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவ்வளோவா மேக்கப்லாம் பண்ண மாட்டார். இப்போ சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இவங்க வந்து மேக்கப் பண்ணிட்டு வருவாங்க. அப்போ இது சார்ந்த பிரச்சனைகளை அந்த தசாபுத்தி காலங்களை சந்திக்கும் பொழுது இது கூட அவங்களுக்கு பிரிவினை ஏற்படுத்துகிறது. அதனால் இந்த லக்ன ரீதியான பொருத்தத்தை நம்ம குணப்பொருத்தமாக எடுத்துக்கிட்டு அந்த இருவர் ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணும்போது லக்ன பொருத்தம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாங்க, இவங்களுக்கு அவங்களுக்கு மேட்ச் ஆகுமா, அதாவது குண ரீதியாக இவங்களுக்கு பொருத்தம் உண்டா அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்லுது. எல்லாருக்குமே தெரியும். மூன்றாம் இடம் வீரியத்தை சொல்லுகிறது, வெற்றியை சொல்லுகிறது, தைரியத்தை சொல்லுகிறது, கலா ரசனையை சொல்லுகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒருவருக்கு மூன்றாம் இடம் வலுத்து ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருக்கும்போது ஒரு ஆண் ஜாதகத்தில் அவங்க வலிமை மிக்கவனாக இருப்பான். அப்போ அவங்களுடைய செக்ஸுவல் லைஃப்பில் ஈடுபாடு அந்த ஆணுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் அந்த பெண்ணுக்கும் இருக்கணுங்க. இல்லை அப்படிங்கும்பொழுது 7-11 வேலை செஞ்சிடும். எப்படி வேலை செஞ்சிடும்? வெளியில் போயிட்டு சாப்பாடு சாப்பிட்ற அமைப்பு தான், நான் அதிகம் சொல்ல விரும்பலை. அதனால் ஒரு ஆணுக்கு எந்த அளவு இருக்குதோ அதே மாதிரி அந்த பெண்ணுக்கும் இருக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே நிறைய கேஸ் வந்து நமக்கு கோர்ட்டுக்கு போகாமல் இருக்குங்க. அடுத்தது பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் தவறுகள் நிறைய செய்கிறாங்க, அது அந்த குடும்பத்தை பாதிக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதே போல் அந்த ரசனை பற்றியும் சொல்லுது இந்த மூன்றாம் இடம். சார் அதெல்லாம் கூட விட்டு தள்ளுங்க. ரசனை, இப்போ ரசனைனா அவங்களுக்கு வருகின்ற மனைவிகள் கொஞ்சம் அழகு இல்லாமல் இருக்கலாங்க. இருந்தாலும் அவங்க மேக்கப் பண்ணிட்டு வந்து கேட்கும் பொழுது என்ன சொல்லணும், தேவதை மாதிரி இருக்கிறேன்னு தான் சொல்லணும். அப்படி தானே நீங்களாம் சொல்கிறீங்க. அப்படி சொல்லலை அப்படின்னா அவங்க சோறு போட மாட்டாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்க மனசில் வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. நம்ம இவ்வளோ தூரம் மேக்கப் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கார்ட்ட கேட்குறோம், ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இருக்கும். அதனால் இந்த மூணாம் இட பொருத்தத்தை ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புத்திர பேரை குறிக்கின்ற ஐந்தாம் பாகமும் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை சொல்லுவோம், ஆண்களுக்கு வந்து ஐந்தாம் இடம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே பார்க்கணுங்க. அதே போல் ஒருவருக்கு இருந்தால் கூட புத்திர பாக்கியம் ஓகேன்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து மருத்துவத்துறை முன்னேறி இருக்குது. அப்போ ரெண்டு பேருக்கும் இல்லை அப்படிங்கிறது ஒரு சங்கடத்தை கொடுக்கும். ஒருவருக்கு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மருத்துவத்துறை மூலமாக IVF கூட வந்திருக்கு, அது மூலமாக கூட அவங்க குழந்தை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆயுள் ஸ்தானம். ஏன்னா இப்போ வந்து ஆயுள் ஸ்தானம் பெண்களுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானம். அப்போ இது எப்படி இருக்குது இருவருக்கும் இந்த லக்னாதிபதி எட்டாம் அதிபதியை வச்சு இந்த பொருத்தத்தை நம்ம பார்க்கலாங்க. இதை பார்க்கும் பொழுது ஏதோ குறைஞ்சது ஒரு 10 வருட காலங்களுக்கு அவங்களுக்கு எந்த விதமான துக்ககரமான நிகழ்வுகள் இல்லாத தசைகள் ஓடுதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டு இதை பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஏன்னா ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, ஜோசியம் என்ன ஜோசியம் பார்த்தான், இந்த மாதிரி ஒரு பொருத்தம் அமைஞ்சு போச்சு அப்படிம்பாங்க. அதே சமயத்தில் ஒரு மாங்கல்ய பலம் இல்லாத ஒரு பெண்ணுக்கு ஆயுள் குறைவான ஆண் தான், அதாவது அற்ப ஆயுள் ஜாதகம் தான் அமையும். இது விதிதாங்க, இதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் நாம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய கடமையை நம்ம சொல்லிடுறோங்க, அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒரு ராசியில் ஒருவருக்கு வந்து செவ்வாய் வந்து சுக்கிரனோட தொடர்பு கொள்ளும் பொழுது, ஒரு பெண்ணோட ராசியில் சுக்கிரன் வந்து செவ்வாயை தொடர்பு கொள்றாருன்னு வச்சுக்கோங்க, ஆணோட ஜாதி, ஆணோட ராசியில் உள்ள செவ்வாய், அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு இணக்கத்தை கொடுக்குது. அப்போ அவங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அவங்க வந்து அனுசரிச்சுக்கிட்டு அந்த குடும்பத்தை வந்து ஓட்டிடுறாங்க. இது ஒரு நல்ல அமைப்பாகவே இருக்குது. பொருத்தமே இல்லை அப்படின்னு நான் சொன்னது கூட அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிரச்சனை வந்தாலும் பிரிவாங்கன்னு நினச்சா கூட அது வந்து அது ஒரு ஈர்ப்பை கொடுக்குது. எது? செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு ஈர்ப்பினை கொடுத்துருதுங்க. அதையும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவருக்கு திருமண காலம் அப்படிங்கும்போது 2, 7, 11 கிரகங்கள் வந்து திசை நடத்தும் பொழுது திருமணம் ஏற்படுது. அல்லது 2, 7, 11 நின்ற கிரகங்கள் திருமணத்தை தருது. அப்படி இல்லை அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களின் கிரகங்கள் திசை நடத்தினாலும் நிச்சயமாக திருமணத்தை தரும். ஐயா ஏற்கனவே சொன்னபோது 1, 5, 9 தொடர்பில் இருக்கணுங்க. இருக்கும் பொழுது அவங்களுக்கு திருமணம் நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அடுத்தது வந்து சனி சந்திரன் சேர்ந்து இருக்கிறது. இதில் வந்து நிறைய தோஷங்கள்லாம் இருக்குதுங்க. நமக்கு வந்து டைம் குறைவாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இந்த சனி சந்திரன் வந்து புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதுக்கு ஒரு சின்ன பரிகாரமாக சனினாக்கா வந்து நம்ம சனிக்கிழமை எடுத்துக்கலாங்க. சந்திரன் அப்படிங்கிறது தயிர் சொல்கிறாங்க. அப்போ காலில் வந்து தயிர் வச்சு குளிச்சுட்டு வரும்பொழுது அந்த தோஷம் நீங்குது. இது வாழ்வியல் பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்குங்க, செஞ்சு வந்து பாருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா செவ்வாய் ராகு, அதாவது 2, 4, 7, 8, 12 இடங்கள்ல செவ்வாய் இருக்கிறது செவ்வாய் தோஷம் சொல்லியிருக்காங்க. அதை விட அதிகமாக செவ்வாய் ராகுவோடு சேர்ந்து இருப்பது, செவ்வாய் கேதுவோடு சேர்ந்து இருக்கும் பொழுது அதிகப்படியான தோஷத்தை கொடுக்குது. இது என்னன்னா செவ்வாய் ராகு வந்து திருமணத்தை கொடுத்துருதுங்க. திருமணத்தை கொடுத்த பிறகு கணவனோடு பிரச்சனை பிரிவினைகளை, ஏன்னா செவ்வாய்னா திருமணம் இல்லைங்களா, அதை கொடுத்துடுறாரு ராகு பகவான், அதை தடுக்கலை. அவர் என்ன பண்றாருன்னா திருமணத்துக்கு பிறகு வந்து பிரச்சனைகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால இந்த அமைப்பு இருக்கும் பொழுது அதுக்கு தகுந்ததை பார்க்கணும், இல்லைன்னா அதுக்கு சில பரிகாரங்கள் சொல்லலாங்க. இப்போ செவ்வாய் ராகுக்கு வந்து நான் ஒருவருக்கு ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். அது வந்து அந்த என்ன பரிகாரம் அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறது இல்லை, ராகு அப்படின்னா புற்று மண்ணுங்க. இந்த புற்று மண் குளியல் வந்து செவ்வாய்க்கிழமை எடுத்துட்டு வாங்கன்னு ஒரு சிலர் ஒரு பெண்ணுக்கு வந்து செவ்வாய் ராகு சேர்க்க அவங்க வந்து இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கார்ட்ட ரஃப் அண்ட் டைஃபாக இருக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டுக்காரும் விட்டு தான் கொடுக்குறாரு. எவ்வளோதான் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது அப்படிங்கிற அமைப்பில் வந்து அவங்க சில சமயம் கேட்க மாட்டாங்களே, என்ன தான் இருந்தாலும் ஜென்ஸு அப்படிங்கும்பொழுது அவங்களுக்கு பிரச்சனை வந்து டைவர்ஸ் போகிற அளவுக்கு வரும்போது அந்த பெண்ணோட அம்மா என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்பொழுது நான் இதை தான் சொன்னேங்க. புற்று மண் குளியல் அவங்கள போட சொன்னேன். அவங்க பண்ணி வந்து அந்த அதாவது அவங்களே ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னாங்க, இப்போ பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த புற்று மண்ணை எடுத்து நம்ம வந்து நெத்தியில் வச்சுட்டு வரலாம், அதுவும் ஒரு நல்ல ஒரு பரிகாரம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இடுசெவ்வாய் கதிர்கூடி எங்கு நின்றாலும் இவளும் வா அமங்கலையே ஆவாள்னு ஒரு பாடல் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் இதுக்கும் ஒரு பரிகாரமாக இந்த திருவிடைக்கழி அப்படின்னு ஒரு கோவில் இருக்குதுங்க. திருவிடைக்கழின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த கோவிலில் வந்து மூலஸ்தானத்தில் பிரதான மூர்த்தியாக முருகப்பெருமானும் பின்னாடி வந்து சிவபெருமானும் இருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு அவங்க போயிட்டு வரும்பொழுது அந்த கெடுபலன் கண்டிப்பாக குறையும். அந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறுல ஸ்தல மரமாக ஸ்தல விருட்சமாக குராமரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த குராமரம் அப்படின்னு நீங்கள் திருப்பி படிச்சீங்கன்னா ராகுன்னு வருது. இந்த ராகுவோட தோஷங்கள் எல்லாமே போகும். அதே போல் ஒரு ஜென்ஸ் ஜாதகமாக இருந்தால் கூட செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கும் பொழுது நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, திடீர்னு வந்து அவங்க ரிசைன் பண்ணிட்டு எல்லாம் வந்துடுறாங்க. இந்த அமைப்பு உள்ளவர்கள் கூட இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல் ஓகே, வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். ஓகே.
சேலத்தை சேர்ந்த திருமதி அஸ்ட்ரோ மீனம் ராதா அம்மா அவர்களுக்கு நம்மளுடைய சுபஸ்ரீ மேடம் அவர்கள் சிறப்பு செய்து இருக்கிறார்கள். நீங்கள் கைத்தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்தலாம். அடுத்த பேச்சாளராக ஓமலூரை சேர்ந்த எங்கள் பாசமிகு ஐயா வெங்கடபதி ஐயா அவர்களை.